Number one collection viewers எல்லாருக்கும் வணக்கம். உங்கள் சப்போர்ட்க்கு ரொம்ப நன்றி. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிங்க. நம்ம இன்றைக்கி வந்துட்டு ஆடி ஆஃபர் தான் பார்க்க போகிறோம். இது ஒரு ஃப்ரீ ஆடி தள்ளுபடி உங்களுக்கு. சாரீ பாருங்கள், அழகான சாண்டில் கலரு, அதில் வந்துட்டு உங்களுக்கு maroon colour border, double side. Saree உள்ளாரெல்லாம் ஜரி எம்போஸ் இருக்குது. பல்லு டிசைன் பாருங்கள், நல்லா கிராண்டாக கொடுத்துருக்காங்க. இது ப்ளவுஸ் டிசைன் ப்ளைனாகவும் கைக்கு பார்டரோட ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க. டெம்பிள் பார்ட்ரு கொடுத்துருக்காங்க. நல்லா அழகாக இருக்குது பார்க்கறதுக்கு சாரீ. இந்த சாரீ பாருங்கள், இதுவும் ஒரு அழகான கோல்டன் கலரு, அதில் வந்து மயில் ப்ளூ கலர் காம்பினேஷனு. சாரீக்கு டபுள் சைடு பார்ட்ரு வந்துடுது. சாரீ உடம்பெல்லாம் உங்களுக்கு அந்த ஜரி எம்போஸ் இருக்கும். சாரீ ஃபுல்லையுமே உங்களுக்கு அந்த மீனாக்கரி ஒர்க் போல் பண்ணியிருக்காங்க. கீழே பார்ட்ரு அழகாக வளைவாக கொடுத்துருக்காங்க. மேலே சின்ன பார்ட்ரு கொடுத்துருக்காங்க. பல்லு டிசைன் பாருங்கள், பல்லுலேயும் அந்த மீனாக்காரி ஒர்க் பண்ணியிருக்காங்க. நல்லா அழகாக இருக்குது சாரீ. கலர் காம்பினேஷனும் அவ்வளோ அட்ராக்டிவாக இருக்குது. இது ப்ளவுஸ் டிசைன் உங்களுக்கு ப்ளைனாகவும் கைக்கு பார்டரோடு கொடுத்துருக்காங்க. கலர் காம்பினேஷனும் அவ்வளோ அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. இந்த சாரீ பாருங்கள், இதுவும் அழகான சாண்டல் கலரு, அது கோல்டன் எம்போஸ் இருக்குது டிசைன் உங்களுக்கு. கீழே வந்து பார்ட்ரு நல்லா அழகாக டெம்பிள் டிசைன் கொடுத்துருக்காங்க. நல்லா அழகாக இருக்கும் பார்ட்ரு பார்க்குறதுக்கு. இது பல்லு டிசைன் உங்களுக்கு நல்லா கிராண்டாக கொடுத்துருக்காங்க. ப்ளவுஸு ப்ளைனாகவும் கைக்கு பார்டரோட ஃபினிஷ் பண்ணியிருப்பாங்க. இந்த சாரீஸ்லாம் ஒன்லி ஃபைவ் ஹண்ட்ரட் மட்டும்தான். தமிழ்நாடு ஃப்ரீ ஷிப்பிங் வந்துடும் உங்களுக்கு. அதே சேம் டிசைனில் க்ரீன் கலர் பாருங்கள், இதுவும் நல்லா அழகாக அட்ராக்டிவாக இருக்குது பார்க்குறதுக்கு. இந்த சாரீஸ்லாம் ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு உங்களுக்கு மோர் தென் ஒர்த்து. இந்த சாரீஸ்லாம் வேர் பண்ணக்குள்ளே நல்ல பட்டு சாரீ வேர் பண்ணால் ரிச் லுக்கு கிடைக்கும் உங்களுக்கு. பல்லு எவ்வளோ கிராண்டாக கொடுத்துருக்காங்க பாருங்கள். இது ப்ளவுஸ் டிசைன் உங்களுக்கு கைக்கு பார்டரோட ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க. நல்லா அழகாக இருக்குது. இந்த சாரீ பாருங்கள், இது ஒரு பார்டர்லெஸ் சாரீ. சாரீ ஃபுல்லையுமே வந்துட்டு உங்களுக்கு கோல்டன் பாக்ஸில் கொடுத்துருப்பாங்க. அதில் க்ரீன் கலர் காம்பினேஷன் உங்களுக்கு அவ்வளோ அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. இந்த சாரீக்கு பல்லுவும் ப்ளவுஸும் ஃபுல் ஜக்கார்டில் கிராண்டாக கொடுத்துருக்காங்க. இந்த ப்ளவுஸோட இந்த சாரீ வேர் பண்ணக்குள்ளே அவ்வளோ லுக்காக இருக்கும் இந்த சாரீ. நம்ம கலெக்ஷன் பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அதே சேம் டிசைனில் கலர்ஸ் பாருங்கள். இது ஒரு மைல் ப்ளூ கலரு, நல்லா அழகாக இருக்குது இந்த கலர் காம்பினேஷனும். இந்த சாரீஸ்லாம் ஒன்லி ஃபைவ் ஹண்ட்ரட் மட்டும்தான். தமிழ்நாடு ஃப்ரீ ஷிப்பிங் வந்துடும். இது ஒரு பெஸ்ட்டு ஆடி ஆஃபர் உங்களுக்கு. இன்னும் அடுத்தடுத்த வீடியோவில் இன்னும் நிறைய ஆஃபர்ஸ் உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். இந்த சாரீ பாருங்கள், இது ஒரு பெங்களூர் சில்க் சாரீ. சாரீ ஃபுல்லையுமே உங்களுக்கு வந்துட்டு ஜரி வீவிங் இருக்கும். டிஷ்யூ டைப்பில் இருக்கும் சாரீ. டபுள் சைட் பார்டர் கொடுத்துருக்காங்க. இது ஒரு அழகான ரெட் கலரு, அதில் க்ரீன் கலர் காம்பினேஷன் உங்களுக்கு. பல்லு பாருங்கள், இவ்வளோ கிராண்டாக கொடுத்துருக்காங்க. இது ப்ளவுஸ் டிசைன் நல்லா அழகாக இருக்குது சாரீ. வேர் பண்ணக்குள்ளே அவ்வளோ லுக்காக இருக்கும். அதே சேம் கிளாத்தில் உங்களுக்கு கலர்ஸ் பாருங்கள். இது ஒரு அழகான navy blue with pink colour combination.
இதுவும் அவ்வளோ அட்ராக்டிவாக இருக்குது. சாரீ ஃபுல் ஷைனிங்காக இருக்கும். எல்லாமே ஜரி வீவிங் தான் உங்களுக்கு. அவ்வளோ அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. இது பல்லு டிசைன் ஃபுல் கிராண்டாக இருக்கும். இது ப்ளவுஸ் வந்து உங்களுக்கு ப்ளவுஸும் ஃபுல் ஜக்கார்டில் கொடுத்துருக்காங்க. சாரீஸ் கலர் காம்பினேஷன் அவ்வளோ அழகாக இருக்குது. பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துங்க, வாட்ஸ்அப்பில் கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த சாரீஸ்லாம் ஒன்லி ஃபைவ் ஹண்ட்ரட் மட்டும்தான். தமிழ்நாடு ஃப்ரீ ஷிப்பிங் வந்துடும். அதே சேம் மெட்டீரியல் உங்களுக்கு. கலர்ஸ் பாருங்கள். அழகான navy blue with orange colour combination. ஆரஞ்சும் எல்லோவும் மிங்கிள் ஆன போல் கலர் காம்பினேஷனு. அவ்வளோ அட்ராக்டிவாக இருக்குது சாரீ. நம்ம கலெக்ஷன் பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.